Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரேக்கிங் நியூஸ் தான். இன்று 12/8/2025 கனமழை, பள்ளி கல்லூரிகள் விடுமுறை குறித்த முக்கிய அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. விடுமுறை தொடர்பான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்று தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதனால் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நேற்று இரவு முதல் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் சூழ்நிலையில் இன்று விடுமுறை அறிவிக்கப்படுமா அப்படின்ற எதிர்பார்ப்புக்கு தான் விடை நம்ம சொல்ல போகிறோம். இன்று காலை 6 மணி நிலவரப்படி தமிழகத்தில் இதுவரை எந்த மாவட்டங்களுக்கும் மழை தொடர்பான விடுமுறையானது அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் இதுக்கப்புறம் விடுமுறை அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த பகுதியில் இருக்கீங்க, உங்கள் பகுதியில் மழை பெய்தா அப்படின்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எந்தெந்த பகுதிகளில் மழை விடுமுறை விட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.